Vetrivel முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகன் அரோகரா.
சந்தர்ப்பம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, இந்த வட்டம் நல்லபடியாக தாங்க தரிசனம் பார்த்து
சிறப்பாக ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு.
அங்கங்கே அந்த ட்ரோனில் வச்சு எல்லாமே அந்த தீர்த்தம்லாம் தெளிச்சு நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஏற்பாடெல்லாம் பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. நாங்கள் வந்து நேற்றே வந்துட்டோம், நேற்று மார்னிங்கே வந்துட்டோம். கூட்டம் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்குது. தரிசனம் சூப்பராக இருந்தது. எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க.
விருதுநகர்லேருந்து வந்தோம் சார். நேற்று முந்தானத்து நைட்டை வந்துட்டோம். ஒரு 2 நாள் நல்லா அப்படியே மக்கள் தரிசனம் பார்க்குறதுக்கு கடற்கரை எல்லாமே நல்லா பாதுகாப்பாக மக்கள் வந்து பார்க்குறதுக்கு அருமையான சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடச்சி எல்லோரும் நல்ல வழியாக 12 வருஷம் கழிச்சு இனிமேல் இருக்கும் பார்க்குறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, இந்த வட்டம் நல்லபடியாக தாங்க தரிசனம் பார்த்து எல்லா மக்களும் நல்லபடியாக இருக்க ஆசீர்வாதம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகன் அரோகரா. இந்த திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்துக்கு நான் வந்து ரொம்ப சந்தோஷம். நானும் மனைவி வந்திருக்கோம் மலேசியாவிலேருந்து. இது எங்களுக்கு ஒரு ட்ரீம் தான். 12 வருஷத்துக்கு அப்புறம் இது நாங்கள் அட்டென்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் அடுத்த 12 வருஷத்துக்கு தான் வரதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும், இந்தியா மக்களுக்கும் ரொம்ப நன்றி. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த திருவிழாவில் வந்து கலந்ததுக்கு.
நாங்கள் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸோட வந்தோம். நல்லா எல்லாமே சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அங்கங்கே அந்த ட்ரோனில் வச்சு எல்லாமே அந்த தீர்த்தம்லாம் தெளிச்சு நல்லா பண்ணியிருந்தாங்க. வந்து பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நல்லா சிறப்பாக இருந்துச்சு எல்லாமே.
12 வருஷத்துக்கு அப்புறம் அந்த கும்பாபிஷேகம் நடக்குது. அது வந்து மாதம் மாதம் நான் வந்துட்டுருக்கேன். ஏன்னா ஒரு 3 மாதமாக ரொம்ப வர வைக்கல. ஆனால் இந்த மாதம் வர வச்சிட்டாரு. அப்புறம் நெக்ஸ்ட்டு 12 வருஷம் கழிச்சு கும்பாபிஷேகம் கண்டிப்பாக வர வைப்பாருன்னு நான் நம்பிக்கையோட முருகரை பிரார்த்திக்கிறேன். சிறப்பாக ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இதெல்லாம் அமைச்சது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப மிகுந்த நன்றி. திரும்ப 2026 அவர் தான் ஆட்சி அமைப்பார்.
நான் நேற்று மதியானம் வந்தேன். வந்து எல்லா ஏற்பாடுமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எல்லாமே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் இவ்வளோ கூட்டத்துலேயும் இப்படியெல்லாம் சாமி கும்பிட முடியும்னு பார்க்கவே இது பண்ண முடியலைங்க. 2 மணி வரைக்கும் தான் நட திறந்திருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அது நான் நல்லபடியாக சாமி கும்பிட்டேங்க. அப்புறம் இன்றைக்குமே கோபுர தரிசனமே நல்லா சிறப்பாக சாமி கும்பிட்டேங்க. நல்லபடியாக இருந்ததுங்க. எல்லாமே போலீஸ்காரங்க எல்லாருமே நல்லபடியாக ஹெல்ப் பண்ணாங்க.
நேற்று காலையில் வந்தோம் 6 மணிக்கு. நல்ல தரிசனம் சார், எந்த குறையும் இல்லை. நான் தமிழ்நாடுடைய கவர்மெண்ட் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க, எந்த குறையும் இல்லை. எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. படுக்கிறதுக்கு வசதி, சாப்பாடு வசதி அனைத்தையும் செஞ்சு கொடுத்தாங்க. காலையில் கும்பாபிஷேகத்துக்கு எந்த தடங்களும் கிடையாது. எல்லாம் நிறைவாக வந்தாங்க. பக்தர்கள் எல்லாம் வந்து நல்லா மாதிரியே சாமி கும்பிட்டாங்க. எந்த குறையும் கிடையாது. நல்ல வசதி பண்ணி கொடுத்தாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நன்றிங்க.
இங்கே திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு நான் வந்தேன். நல்ல சிறப்பாக இருந்தது.
நல்லா சிறப்பாக இருந்தது. பெரிய பெரிய கோபுரத்துலேயும் நல்லா தரிசனம் கிடச்சிது. மூலவர் இது கலசத்துலேயும் நல்லா தரிசனம் எங்களுக்கு ரொம்ப கிடச்சிது.
நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க,
நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, சிறப்பாக இருந்தது.
சிறப்பாக இருந்தது.
சாமி தரிசனம் நல்லா பார்த்தோம். விரதமெல்லாம் இருந்தோம். சூப்பராக பண்ணுனாங்க.
முருகனை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்குங்க.
நாங்கள் தாராபுரத்துலேருந்து வந்திருக்கிறோம். முருகனை பார்த்து ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
12 வருஷம் கழிச்சு. அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா.
நாங்கள் கூட்டம் நிறையா இருக்கும், வர முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே வந்து எல்லாம் நல்லா வசதி பண்ணி தந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. வர்றவங்களும் எல்லாருக்கும் நல்லா இருந்தது. ஆமாம், நாங்கள் பார்க்கவே முடியாதுன்னு நினச்சோம். இன்னும் அந்த அளவுக்கு இல்லை. எல்லாம் நல்லா கைட் பண்ணி வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. சாமி நல்லா தரிசனம் பண்ணணும், சந்தோஷமாவும் இருக்குது.
நேற்றைக்கு மத்தியானமே நான் திருச்செந்தூர் வந்துட்டேன். இதுக்கு முந்தின 2009 நடந்த கும்பாபிஷேகத்தை நான் ஏற்கனவே தரிசனம் பண்ணியிருக்கேன். அப்போ இருந்ததை விட இப்போ ரொம்ப பிரம்மாண்டமான ஏற்பாடுகள், எல்லா பக்தர்களும் கண்டுகளிக்க வகையில் நிறைய இடங்கள்ல LED டிஸ்பிளேலாம் வச்சுருக்காங்க. பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கிறதுக்கு ட்ரோன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நல்ல அலங்காரங்கள் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க சார். அது போல் பேருந்து வசதிகள், தற்காலிக பேருந்து வசதி எல்லா பேருந்தும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் சார். நான் இது வரைக்கும் ஒரு 80 கோவில் கும்பாபிஷேகத்தில் நான் தரிசனம் பண்ணியிருக்கேன் சார்.